கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மூஸ் என்று அழைக்கப்படும் ஒரு வகை மான் கூட்டம் உண்டு. அவைகள் இயல்பாகவே சாதுவானவைகள், தாவர பட்சணிகள். ஆனால் இனச்சேர்க்கை காலத்திலே ஆண் மூசுகளுக்கிடையே கடுமையான சண்டை ஏற்படும். அவற்றின் கொம்புகள் எல்லாம் பொய்க் கொம்புகள். பார்ப்பதற்கு பெரிதாக விரிந்து பயமுறுத்தும் அளவுக்கு இருந்தாலும் அவையெல்லாம் தசையாலானவை. எனவே எதிரிகளை பயமுறுத்துவதற்குத்தான் உதவுமே தவிர சண்டையிடுவதற்கு அது உதவாது. ஆனால் இந்த ஆண் மூசுகள் இனப்பெருக்க காலத்திலே தங்களுக்குள்ளே ஆக்ரோஷமாக சண்டையிடும். அப்பொழுது அவை சிக்கலான கொம்பு அமைப்பு இருப்பதனால கொம்புகள் ஒன்றை ஒன்று மாட்டிக்கொள்ளும். ஆனால் அதை பிரிக்க முடியாமல் அவைகள் கடுமையாக வேதனையோடு சண்டையிட்டுக் கொண்டே இருக்கும். வன அலுவலர்கள் தற்செயலாக அதை பார்க்க நேரிட்டால் அவற்றை பிரித்து விடலாம் என்று முயற்சி செய்தாலும் அவை ஆக்ரோஷமாக மோதும். எனவே இரண்டிற்குமே மயக்க ஊசி போட்டு அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து விட முடியும். அப்படியும் கொம்பின் ஒரு பகுதிகள் உடைந்துவிடும். உடைந்த கொம்புகளிலிருந்து ரத்தம் வழியும். அப்படியானால் ஏன் இப்படி மூர்க்கத்தனமாக சண்டையிடுகின்றன? ஒன்றுக்கொன்று நான் உன்னை விட சளைத்தவன் அல்ல, நான் உன்னை விட பலசாலி என்று நிரூபித்து பெண் இனத்தை கவர்வதற்காக அப்படி செய்கின்றன என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். ஆனால் சாதாரண நிலையிலேயே அவைகளுக்கு போதிய அளவு துணைகள் அங்கே இருக்கின்றன. ஆனால் இவைதான் மூர்க்கமாக சண்டையிட்டுக் கொண்டு தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்கின்றன என்று சொல்லி அவற்றுக்காக பரிதாபப்படுவார்கள். ஆம், ஆதி முதல் மனித குலமும் ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைக்காமல் ஆதிக்க போட்டி, எதையாவது அடைந்து விட வேண்டும், நான் உன்னை விட பலசாலி என்றெல்லாம் பலவிதமான சிந்தனைகளோடு சண்டையிட்டு மறித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ராஜாக்களின் காலத்திலும் அந்த அகம்பாவ உணர்வு இருந்தது. ஜனநாயக குடியரசுகள் மலர்ந்த பிறகும் தலைவர்களுக்கிடையே அந்த ஆக்ரோஷமும் வெறுப்பும் கோபமும் உண்டு. மனிதர்களுக்கிடையே உள்ள இந்த கோப தாபங்களினால் தான் அவர்கள் ஒருவரை ஒருவர் அழித்துக் கொள்கிறார்கள். பூமியிலே போதிய வளங்களை கடவுள் கொடுத்திருக்கின்றார். அவற்றை ஒருமித்து அனுபவிக்கும் அந்த போக்குதான் மனிதர்களிடத்திலே இல்லை. நீதிமொழிகள் பத்தொன்பது பதினொன்னு, மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. நீதிமொழிகள் பதினேழு பதினொன்னு, துஷ்டன் கலகத்தையே தேடுகிறான், குரூர தூதன் அவனுக்கு விரோதமாக அனுப்பப்படுவான். நாம் இன்றைக்கு சமாதானம் உள்ள தேசத்திலும் ஒருவரை ஒருவர் வெறுத்து வெறுப்பு உணர்வுகளை தூண்டிவிட்டு எப்படியாயிரும் கலாட்டா நடக்கட்டும் என்று சொல்லி கொஞ்சம் பேர் விரும்புகிறார்கள். வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படிப்பட்ட துஷ்டர்களுக்கு விரோதமாய் குரூர தூதன் அனுப்பப்படுவான். எனவே அவர்கள் தூண்டிவிட்ட கலவரத்திலே, அவர்கள் விதைத்த வெறுப்பிலே அவர்களே வாரிக்கொள்ளப்படுவார்கள். எனவே கோபத்தையும் மூர்க்கத்தையும் விட்டு நாம் சாந்தமுள்ள ஆவியோடு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இரக்கமுள்ள தெய்வமே, நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிறீர். மனித குலம் அனுபவிப்பதற்கு பூமியில் அநேக வளங்களை தந்திருக்கிறீர்.
நாங்கள் வாழும் இடங்களிலும் எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தந்திருக்கிறீர். ஆனாலும் இன்னமும் கோபமும் மூர்க்கமும் வெறியும் வெறுப்பும் இந்த உலகிலே தலைவிரித்து ஆடுகின்றது. அதனால ஒருவரை ஒருவர் அழித்து ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்து அழிந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தாவே, சாந்தமுள்ள இருதயத்தை தாரும். மனுஷனுடைய விவேகம் கோபத்தை அடக்கும். நாம் கோபம் அவங்களை விட்டு கர்த்தருக்கு கீழ்ப்படியும் ஒரு வாழ்க்கையை அனுதினமும் உங்களுக்கு தந்திரணும். இந்த நாளை உங்களுடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.